இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏர்ஃபோர்ஸ் சுகாய் எஸ்யூ முப்பது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய விமானப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது வந்து ரஷ்ய நிறுவனத்தால் இந்தியாவுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அது டசால்ட் ரஃபேல். இது ஒரு மல்டிரோல் போர் விமானம். இது நாலு மற்றும் ஐந்தாம் தலைமுறை சண்டை போர் விமானம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிக்கேன் மிக் டுவெண்ட்டி நைன். முதல் முதலில் பயன்படுத்தப்பட்ட போர் விமானம். மிகவும் சூழ்ச்சி செய்யக்கூடிய போர் விமானமாகும். தாக்குதல் பணிகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. அதிகபட்ச வேகம் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எஸ்ஏஎல் தேஜஸ். உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட இலகு ரக ஒற்றை என்ஜின். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன். கடற்படையில் உள்ள பழமையான விமானங்களில் ஒன்றாக இருந்தாலும் இது இன்னும் பயிற்சி மற்றும் போர் பணிக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டசால்ட் மிரேஜ் டூ தௌசண்ட். இது வழக்கமான மற்றும் வழக்கத்திற்கு மாறான போர் சூழ்நிலைகளிலும் ஒரு சூப்பர்சோனிக் போர் விமானமாகும். இது இந்திய விமானப்படையில் கிட்டத்தட்ட நான்கு சகாப்தமாக பயன்படுத்தப்படுகிறது.